வணக்கம். ரீசெண்டாக ChatGPT, Twitter இதெல்லாமே டவுன் ஆகும்போது தான் நமக்கு வந்து Cloudflare அப்படிங்கிற சர்வீஸ் வந்து நிறைய பேர்தால பேசப்பட்டுச்சு. சொல்லப்போனால் அந்த Cloudflare வந்து கூகுளோட பெரியவன் அப்படின்னு வச்சுக்கலாம். இவன் மட்டும் டவுன் ஆச்சே அப்படின்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்டர்நெட்டே டவுன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சரி, இவன் ஒருத்தன் டவுன் ஆகிறதுனால எப்படி இத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ஒருத்தர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தாங்க, பொதுவாக வெப்சைட்டில் வந்து டெவலப்பர் சைடில் இஷ்யூ வரும், வெப்சைட் வச்சிருக்கிறவங்க சைடில் தான் அதிகமாக இஷ்யூ வரும், ஆனால் இதில் நடுவில் இருக்கிறவன் இஷ்யூ வருது, எதனால் இவன் நடுவில் இருக்கிறான் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி we need a separate video அப்படின்னு சொல்ல சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Cloudflare அப்படிங்கிறவன் ஒரு வெப்சைட்டை செக்யூர் பண்ணுறான், C D N வச்சிருக்கான் அப்படிங்கிறது மட்டும் தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த Cloudflare இதை வச்சிருக்கிறனால அந்த வெப்சைட்டுக்கு என்ன யூஸ்? உதாரணத்துக்கு நான் ஒரு வெப்சைட் வச்சிருக்கேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு அன்பு டிவி டாட் காம் அப்படி ஒரு வெப்சைட் கிடையாது, இருந்தாலும் வச்சுக்கோங்க, அன்பு டிவி டாட் காமோ டாட் இன்னோ what ever it is வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே எனக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு ஷார்ட் ஃபிலிமோ நான் எடுத்த வீடியோவோ எல்லாமே நான் வந்து இந்த வெப்சைட்குள்ளே ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து ஒரு ஒன் டிபி ஃபைல் வச்சுருக்கேன் அப்படின்னா, இப்போது அன்பு டிவி டாட் காமை வந்து யாராச்சும் யூஎஸ்லேருந்து ஆக்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரூட் எங்கெங்கே போய் இங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க. இதை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு யூடியூப், ஃபேஸ்புக் இந்த கான்செப்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு யூடியூப்பில் லட்சக்கணக்கான வீடியோ இந்த செகண்டில் அப்லோட் ஆகிட்டு இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ நியர்பை சென்னை டேட்டா சென்டர்லேருந்து ஆக்சஸ் ஆகிட்டு இருக்கும். கூகுள்கிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையிலையும் விசாகப்பட்டினத்தில் டேட்டா சென்டர் ஆரம்பிக்க போகிறாங்க, மும்பையில், டெல்லியில் டேட்டா சென்டர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் நான் இங்கே இருக்கிற என்னோட வீடியோ அன்பு டிவி டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்கிற வீடியோ இங்கிருந்து அமெரிக்காவில் ஆக்சஸ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஸ்வைன் ஸ்வைன் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னால் டேட்டா சென்டர் போட முடியுமானா முடியாது. டேட்டா சென்டரில் போடுறவங்கிட்ட என்னால் ரேக் ஷேர் பண்ண முடியுமானா அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஏன்னா என்கிட்ட இருக்கிறது வெறும் ஒன் டிபி ஃபைல் தான். இந்த ஒன் டிபி ஃபைலை வச்சு தான் ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இதுக்கு நான் இவ்வளோ இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவும் முடியாது அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷனாக வந்தது தான் இந்த Cloudflare. இந்த Cloudflare என்ன பண்ணுறான் அப்படின்னா அன்பு டிவி டாட் காம் வெப்சைட்டை வந்து செக்யூர் பண்ணுறான். எப்படி செக்யூர் பண்ணுறாங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த C D N கான்செப்ட்டுக்கு வருவோம். என்னுடைய கண்டென்ட்டை அந்த Cloudflare எப்படி ஸ்மூத்தாக கொண்டு போகிறான் அப்படின்னா, கூகுளோட அதிக டேட்டா சென்டர் இந்த Cloudflare கிட்ட தான் இருக்குது. கூகுள் வந்து இந்தியாவில் ஒரு நா ஒரு நாலஞ்சு இடத்துல டேட்டா சென்டர் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல. ஆனால் இந்த Cloudflare வந்து பதினேழு இடத்துல இந்தியாவில் டேட்டா சென்டர் வச்சிருக்கான். கூகுள் வந்து ஒவ்வொரு டேட்டா சென்டருமே பெரிய லெவலில் வச்சிருக்கான். ஆனால் இவன் அப்படி இல்லை, ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒரு பொட்டி கடை மாதிரி வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. அது வந்து பெரிய பஸ் ஸ்டாண்ட், இது வந்து சின்ன பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதோட டேட்டா சென்டர் பெங்களூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது. இந்த டேட்டா சென்டர் சென்னையில் இருக்குன்னு சொன்னால இந்த Cloudflare இது. ஆனால் இது வந்து அவனாக சொந்தமாக வச்சிருக்கான்லாம் கிடையாது. அவன் போய் அதானிக்கோடையோ இல்லை ஏர்டெல் நெக்ஸ்ட்ராக்கோடையோ போய் வாடகைக்கு தான் குடியிருக்கான். அதானி டேட்டா சென்டர் சென்னையில் இருக்குல்ல, ஏர்டெல் டேட்டா சென்டர் சென்னையில் இருக்குல்ல, அந்தோட டேட்டா சென்டரில் ஒரு ரேக்கில் இந்த Cloudflare அப்படிங்கிறவனும் டேட்டா அந்த அவனோட சர்வரை வச்சுருக்கான். இப்போது நான் Cloudflare கிட்ட இணைஞ்சிக்கிறேன், என்னாலலாம் தனியாலாம் C D N போட முடியாது அப்படின்னு சொன்னதுனால Cloudflare கிட்ட அன்பு டிவி டாட் காமை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவனும் அவன் என்னுடைய ஒன் டிபி ஃபைலை அவனுடைய டேட்டா சென்டரில், அதாவது அதானிக்கிட்டேயோ ஏர்டெல்கிட்டயோ ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பான்னு சொன்னல, சர்வரை வச்சிருப்பான்னு சொன்னோம்ல, அந்த இடத்துல என்னோட ஒன் டிபி ஃபைலை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவான். இதுக்கு நான் Cloudflareக்கு நான் வந்து காசு கட்டணும். அதே போலவே இந்தியாவில் பதினேழு இடத்துல அவன் டேட்டா சென்டர் வச்சுருக்கான். அந்த பதினேழு இடத்துலையும் என்னுடைய ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க் வந்து சேவ் ஆகிருக்கும். யாராச்சும் டெல்லியில் என்ன நம்ம வீடியோ பார்க்குறாங்க, அன்பு டிவி டாட் காம் யாராச்சும் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த டெல்லியில் டெல்லியில் இந்த Cloudflareோட டேட்டா சென்டர் இருக்குல்ல, அங்கிருந்து ஷார்ட்டஸ்ட் பாத்தில் ரூட் ஆகும். இதனால தான் பெரும்பாலான வெப்சைட் இந்த Cloudflare வந்து ப்ரிஃபர் பண்ணுறதுக்கு காரணம். என்னால் C D N போகிறதுக்கு வசதி கிடையாது, அந்த அளவுக்கு எனக்கு நீடும் தேவையில்லை அப்படிங்கிறதுனால என்னோட கண்டென்ட் ஸ்மூத்தாக ப்ளே ஆகணும் அப்படிங்கிறதுனால இந்த C D N போடக்கூடிய கம்பெனி கிட்ட நான் வந்து டைப் ஆகிக்கிட்டேன். அடுத்தது செக்யூரிட்டி. யாராச்சும் அன்பு டிவி டாட் காமை வந்து அட்டாக் பண்ணணும்னு யாராச்சும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதையும் ப்ரிவென்ட் பண்ணி தரது இந்த Cloudflare. அவன் வந்து ப்ரிவென்ட் மட்டும் தான் பண்ணுவான் அப்படிங்கிறதில்ல, என்னோட வெப்சைட்டுக்கு சைபர் அட்டாக்கையும் அவன் வந்து இது பண்ணுவான். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய வெப்சைட் வந்து இந்த செகண்டில் ஒரு ஆயிரம் பேர் தான் இந்த அன்பு டிவி டாட் காமை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும், அதோட ரெக்வஸ்ட்டை என்னால் தாங்க முடியும் அப்படின்னா இப்போ யாராச்சும் என்னை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா வேணும்னே சிஸ்டமேட்டிக்காக சாஃப்ட்வேர் மூலிமா எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெக்வஸ்ட் அனுப்புவாங்க. என்னால் அடி தாங்க முடியுதே, ஆயிரம் பேர்த்துக்கிட்ட தான் அடி தாங்க முடியும். ரெண்டாயிரம் பேர் எவனாச்சும் அடிச்சான்னா நான் படுத்துருவேன். இதனால தான் அவன் வந்து அந்த கேப்சாலாம் ஒரு வெப்சைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெரிஃபை கேப்சா அப்படின்லாம் சொல்லிட்டு வரும்ல, அது இதுக்கு தான். இந்த ரெக்வஸ்ட் வேலிடா இல்லையா, சிஸ்டமேட்டிக்காக இல்லையா அப்படிங்கிறத என்னோட website Anbu T V dot com access பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த Cloudflare வந்து அவன் வந்து ரோ ஹியூமன் தான், ரோபோட்லாம் இல்லை அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு தான் எனக்கு அனுப்பும். அப்போது எனக்கு வந்து அவன் வெரிஃபை பண்ணி அவன் ஹியூமன் தான், உண்மையான ரெக்வஸ்ட் தான் எனக்கு வருது அப்படின்னா ஒரிஜினலாக என்னை அடிக்கிறவன் தான் என்னை அடிப்பான். இந்தமாரி தேவையில்லாமல் ரெண்டாயிரம் பேர் அடிக்க வராங்கல்ல, அதெல்லாம் கம்மியாகும், என்னுடைய சுமை குறையும். இந்த செகண்டுக்கு யார் யார் என்னை ஆக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்கிறது தான் இந்த Cloudflare அப்படிங்கிறவன். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்தையும் வச்சிருக்கான். என்ன அப்படின்னா அந்த நாள தான் வந்து நிறைய வெப்சைட் வந்து முடக்கப்பட்டது. இவன் வந்து டிஎன்எஸும் வச்சிருக்கான். One dot one dot one dot one அப்படிங்கிற D N S இவனோட தான். சொல்லப்போனால் கூகுளோடைய கூகுளோடைய D N S eight dot eight dot eight dot eight இருக்குல்ல, இந்த இந்த டிஎன்எஸ்க்கு பெரும் போட்டியாக இந்த Cloudflareோடைய D N S தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவ்வளோ பெரிய சின்ன சின்ன டேட்டா சென்டர் வச்சுருக்கான். அப்போது இவன்ட்டு அதிகப்படியான வெப்சைட்டும் ஆல்ரெடி இருக்காங்க. அப்போது இவனுடைய டிஎன்எஸை போட்டால் நிறைய வெப்சைட் ஆக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளுக்கு போட்டியாக இந்த D N S பார்க்கப்படுது. இந்த சர்வீஸ் உட்காந்ததுனால தான் ஆல்ரெடி அவனோட அவனோட D N S உட்காந்துருச்சு அப்படிங்கிறனால தான் நிறைய வெப்சைட் வந்து ஆக்சஸ் ஆகாமல் போச்சு இப்போ ரீசெண்டாக நடந்த கூத்தில். இந்த Cloudflare அப்படிங்கிறவன் ஒரு செகண்டுக்கு ஐம்பது மில்லியன் ரெக்வஸ்ட்டை வந்து ஹேண்டில் பண்ணுறோன்னா, உதாரணத்துக்கு என்கிட்ட அன்பு டிவி டாட் காம் இப்படி போய் நான் போய் உட்காந்துக்கிட்டு இல்லை, அதே போல் ஒரு செகண்டுக்கு இவங்க கூட இணைஞ்சவங்கள ஐம்பது மில்லியன் ரெக்வஸ்ட் H T T P இந்த வெப்சைட் டாட் காம் அப்படின்ட்டு இருக்குங்கள, ஐம்பது மில்லியன் ரெக்வஸ்ட்டை ஹேண்டில் பண்ணுறான்னா ஒரு செகண்டுக்கு மூணு டிபிக்கு மேலே இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குல்ல, அந்த வெப்சைட் மேலே ஹேக் பண்ணுறதுக்கெலாம் வர ரெக்வஸ்ட் இருக்குல்ல, அந்த அளவுக்கு அவன் ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சுட்றான்னா இதனால தான் நிறைய வெப்சைட் இவங்ககிட்ட கனெக்ட் ஆகிருக்காங்க. இவன் உக்காந்ததுனால தான் நிறைய வெப்ஸ் இவன் உட்காந்ததுனால தான் வந்து நிறைய வெப்சைட் வந்து டவுன் வந்து ஃபேஸ் ஆச்சு. பொதுவாக ஒரு வெப்சைட் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு டவுன் டிடெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அவனுமே பார்த்தீங்க அப்படின்னா இவன் இந்த Cloudflare கூட தான் கனெக்ட் ஆகிருக்கான். அந்த சர்வீஸும் நிறைய இடத்துல டவுன் டிடெக்டரே, அதாவது நீ ஒர்க் ஆகிறே இல்லையாங்கிற டவுன் டிடெக்டரே வந்து டவுன் ஆகி தான் இருக்குது நிறைய இடத்துல. காரணம் இந்த Cloudflareோட கனெக்ட் ஆனதுனால தான். இந்த Cloudflare அப்படிங்கிறவன் இவன் மட்டும்தானா அப்படின்னு கிடையாது, இவன் மாரி நிறைய பேர் இருக்கிறாங்க. Akamaiன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது, அமேசான் வெப் சர்வீஸ் இருக்குது. இவங்க எல்லாருமே இதே வேலையை தான் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வெப்சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Cloudflareோட தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா அவங்களாம் சின்ன சின்னவங்க, அவங்களாம் C D N போடணும், செக்யூரிட்டியில் கொடுக்க செக்யூர் கொடுக்கணும், தனியாக செலவு பண்ணணும் அப்படிங்கிற முடியாது. அப்படிங்கிறனால தொண்ணூறு சதவீதம் வேர்ல்டு வைடு இருக்கிற வெப்சைட் வந்து இவங்களோட தான் கனெக்ட் ஆகிருக்காங்க. இதனால தான் கூ கூகுளுக்குலாம் தனி தனியாகவே இருக்குது, தனியாக டேட்டா சென்டரே வச்சுருக்கான். அதனால தான் கூகுள், மெட்டா அதெல்லாமே வந்து தனியாக இயங்கிட்டு இருந்திருக்கு. இந்த ரீசன்னால தான் வந்து இந்த வெப்சைட்லாம் வந்து டவுன் ஆகிருந்தது.